Hello hi, welcome to Kokila's Kitchen. நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான வாழைக்காயில் கார வறுவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாழைக்காய் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு 4-5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இது கூட 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்துட்டு ஒரு பேஸ்டாட்டம் ரெடி பண்ணலாம். தண்ணிலாம் வேண்டாம், ஜஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணால் மட்டும் போதும். இப்போ வந்து அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த காய் வந்து நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், மைல்டாக இருக்கிற குழம்போடு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை தான் நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து வெங்காயத்தை நல்லா நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது சின்ன வாழைக்கான்றதுனால நான் வந்து 1.5 வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். ஓரளவுக்கு அது வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அந்த தக்காளியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன் இந்த ஸ்டேஜில். அடுத்து வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தக்காளி, வெங்காயம், உப்பு, இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா குழஞ்சி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதுதான் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ அந்த மசாலாவை எடுத்து இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வர ஒரு 2 மினிட்ஸ் அதை வந்து நல்லா அதை வந்து நம்ம வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காவை தான் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் தண்ணிலாம் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம வாழைக்காவை பொறுத்து. வாழைக்காய் வந்து நல்லா மொத்தி போய் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை தனியாக வேக வச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப எலசான வாழைக்கான்றதுனால நான் வந்து கட் பண்ணி அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். அதனால தான் தண்ணியும் நான் சேர்க்க மாட்டேன். தண்ணிலாம் சேர்த்தோம்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும், அது நல்லா இருக்காது. அதனால் இதை ஆவிலே வேக வச்சு எடுக்கணும். அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து மூடி போட்டு அப்படியே வச்சுடுவேன். அது வந்து அந்த ஆவிலே வெந்து வந்துடும் சீக்கிரமாக. இப்போ பாருங்கள், நல்லா காய் எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அதுக்குள்ளே அந்த உப்பு காரம் எல்லாமே காய்க்கு போய் சேரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து மூடி போட்டு அதை வந்து அப்படியே விட்டுடலாம். ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் கழித்து அதை எடுத்து நல்லா கிண்டி விட்டு பார்க்கலாம். இப்போ காய் வெந்திருக்கானும் பாருங்கள். வெந்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் அது இருக்கணும். இப்போ பார்த்துட்டு நம்ம வந்து இதை பாருங்கள், காய் இப்போ ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தோம்னா அந்த பச்சை வாசனை, மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கலாம்.
அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து பவுலில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. காய் எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. சுட சுட சூப்பராக நம்மளோட வாழைக்காய் கார வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.